நவபாஷாணம். இந்தியாவில் உள்ள எண்டு கோவில்களில் மட்டுமே நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட அபூர்வமான சிலைகள் உள்ளன. அவை palanimali மீதுள்ள தண்டாயுதபாணி முருகன் சிலை. பழனி முருகனைப் போல மிகவும் சக்தி வாய்ந்த இந்த குழந்தை வேலப்பர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். யார் ஒருவருக்கு இந்த முருகன் தரிசனம் தர நினைக்கின்றாரோ அவர் மட்டுமே இந்த ஆலயத்திற்கு செல்ல முடியும் என்பது ஐதீகம். சித்தர் போகரால் நவபாஷணத்தால் உருவாக்கப்பட்டவர். போகர் பழனி மலைக்கும் பூம்பாறை மலைக்கும் நடுவில் உள்ள யானை முட்டி குகையில் அமர்ந்து தான் கற்று வந்த கலைகளை சோதிக்க அதற்கான மூலிகைகள், ரசாயனப் பொருட்கள் சேகரித்து முதலில் ஒரு முருகன் சிலையை உருவாக்கினார். அந்த சிலையை பழனி மலை மீது பிரதிஷ்டை செய்தார். தண்டம் கொண்டு அச்சிலையை உருவாக்கியதால் அதற்கு தண்டாயுதபாணி என்று பெயர் சூட்டினார். பின்னர் மறுபடியும் சீனாவிற்கு சென்று பஞ்சபூத சக்திகளை மீண்டும் பெற்று யானை முட்டி குகைக்கு வந்து குருமூப்பு என்ற அருமருந்தால் பஞ்சபூதங்களை நிலைப்படுத்தி அதன் மூலம் குருமூப்பு முருகர் சிலையை உருவாக்கினார். அந்த சிலையே இப்போதுள்ள பூம்பாறை மலையுச்சியுள்ள கோயிலில் மூலவராக உள்ளார். பிற்காலத்தில் இப்பகுதியை ஆண்ட சேர மன்னன் குருமூப்பு முருகன் சிலையை சுற்றிலும் ஒரு மண்டபத்தை எழுப்பினார். சேரன் ஆட்சியின் போது இந்த கோயிலுக்கு வந்த முருக பக்தர் அருணகிரிநாதர் இந்த கோயிலில் தங்கி குருமூப்பு முருகனை வணங்கி வழிபட்டார். ஒரு நாள் பகல் முழுவதும் வழிபட்ட அசதியில் இரவில் அவர் நன்கு அயர்ந்து தூங்கினார். நள்ளிரவில் அங்கு வந்த ஒரு ராட்சசி அவரை கொல்ல முயற்சித்தாள். இதனை அறிந்த முருகன் குழந்தை வடிவில் வந்து அருணகிரிநாதரை காத்தார் என்பது வரலாறு. மறுநாள் இந்த நிகழ்வுகளை தனது ஞான திருஷ்டியால் அறிந்த அருணகிரிநாதர் முருகனை மனமுருக வழிபட்டார். இந்த நிகழ்வுக்குப் பின்னர் இந்த கோயில் குழந்தை வேலப்பர் கோயில் என அழைக்கப்பட்டது. இதனை நினைவுபடுத்தும் வகையில் கோயில் வளாகத்தில் அருணகிரிநாதருக்கு சிலை ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. திருமண தடை நீங்க குழந்தை பாக்கியம் வேண்டி பிரார்த்தனை செய்யப்படுகிறது. வேண்டுவோரின் பாவ வினைகள் தீர்த்து குழந்தை வடிவம் கொண்டு தன்னை வழிபடும் பக்தர்களை அருள் பாலித்து வருகிறார் குழந்தை வேலப்பர். அனைவரும் இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று தரிசனம் செய்ய வேண்டும். நீங்களும் இந்த குழந்தை வேலப்பர் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் கமெண்டில் முருகனுக்கு ஆரோகரா என்று டைப் செய்து லைக் செய்து காயுங்கள். முருகனைப் பற்றி மேலும் அறிய இந்த Mr.Bheens சேனலை subscribe செய்தாளுங்கள்.